இந்த இருபத்தி ஒரு நாள் வீடியோவில் ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்னலாம் பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, மெயினாக சேவலுக்கு அதனுடைய டப்னியை பார்த்துட்டு எப்படி சேவலை நம்ம லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு விளக்கமாகவும் ஒவ்வொரு நாளைக்கும் காலையிலேருந்து நைட் வரைக்குமே சேவலை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணி அதை தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு விளக்கமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தா ஏழாவது நாள் வீடியோ. இந்த ஏழாவது நாள் வீடியோ பார்த்தோன்னா என்னென்னு ஒரு முழுசாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் டைமிங் வந்து பார்த்தோன்னா காலையில் ஒரு சிலவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய டைம் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து வேறு ஏதாவது ஒர்க் பண்ண போவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டைமிங் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் காலையில் நான் காலையில் ஒன்பது மணி சொன்ன வச்சுக்கோ, நீங்கள் அதே நீங்கள் ஏழு மணிக்கு ஏழரைக்கு கூட எடுத்து நீங்கள் சேவலை கையில் வச்சுக்கலாம், கையில் ரெடி எடுத்துக்கலாம். அதுபோல் ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம். இப்போது இப்போ எக்ஸாம்பிள் வந்து வேலூரில் வெயிலாக இருக்குன்னா, இப்போ கோயம்புத்தூர் இந்த பக்கம்லாம் மழையாக வர சான்ஸ் இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது அந்த டைமில் ரெண்டு இடத்துலேருந்து வீடியோ பார்க்கும்போதும் கொஞ்சம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும். அதனால் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேவலை கையில் வச்சுக்கலாங்க, சரிங்களா? ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இருபத்தி ஒரு நாள் தயார் வீடியோ வந்து தினமும் போடணும்னு பார்த்தா நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் நாலு நாள் கழிச்சு, ஒன் வீக் கழிச்சு, இல்லை டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப்லேயும் சரி இன்ஸ்டாலையும் சரி எஸ்எம்எஸ்ஸாக வந்துட்டுருக்கு. அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சாரி. என்னென்னா எனக்கு சுத்தமாக டைமும் இல்லை. அதுபோல் இப்போது நம்ம சேனலும் கொஞ்சம் சம் இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கா, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போ நான் ஆக்சுவலி இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுட்டு அது பார்த்தா ஒன் வீக் கழிச்சு தான் உங்களுக்கு அது பப்ளிஷ்டே ஆகும். அந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பட் ஆனால் போகிற இருபத்தி ஒரு நாள் வீ தயார் வீடியோவும் தரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணினாவே புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்க, வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. இந்த சேனலை நீங்கள் இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் உடனே வீடியோ பார்க்கும்போது பாஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை போய்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்றைக்கி ஏழாவது நாள் தயார். இந்த ஏழாவது நாள் தயார் நீங்கள் உள்ளே வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆறு நாள் தயாரும் நீங்கள் ஸ்பீடு டைமிங்கில் வச்சு நீங்கள் பார்த்தாவே ஒரு பத் பத்து நிமிஷம் வீடியோ பார்த்தா உங்களுக்கு அஞ்சு நிமிஷமும் காமிச்சிடும், ஓகேங்களா? அப்படி பார்த்து கூடுவாங்க. அப்போ தான் கொஞ்சமாவது உங்களுக்கு புரியும். இது வரைக்குமே நம்ம ரெண்டு நீச்சல் போட்டிருப்போம், ரெண்டு பேடாக ஓடிருப்போம். ஸோ இன்றைக்கி அந்த வகையில் மூணாவது பேடா. இந்த ஃபஸ்ட்டு நீச்சலும் சரி ஃபஸ்ட்டு பேடாவும் சரி சேவலுக்கு கொஞ்சமாக பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அன்றைக்கி பார்த்தோன்னா ரொம்பவும் சேவலையும் கசக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதுவே ரெண்டாவது பேடாவிலையும் ரெண்டாவது நீச்சலையும் சேவலுக்கு காலையில் நம்ம பேடா ஓட்டிட்டு சாயங்காலம் நல்லா கொஞ்சம் சேவலை நல்லா பிசிறு தட்டுற மாதிரி வேலை வாங்க சொல்லியிருப்பேன். அந்த டைப்பில் இன்றைக்கி பார்த்தா மூணாவது பேடா. நேற்று நீச்சல் போட்டிருப்போம், லைட்டாக சும்மா காலையில் நீச்சலை போட்டு ஒரு ஈவினிங் டைமில் சும்மா லைட்டாக சேவலை வந்து மண்பறவைலாம் போட்டு இது பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா அப்படி டோட்டலாக மாறும். ஏன்னா இந்த கழுத்து உருட்டுறது பார்த்தா அது இன்றைக்கி வரும். நீங்கள் சப்போஸ் என்னுடைய வீடியோலாம் பார்க்கும்போது இந்த இருபத்தி ஒரு நாள் வீடியோவை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு என்னெல்லாம் சொல்ல சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில். ஏன்னா ஏதாவது சம் இஷ்யூஸ் ஆயிடுச்சுன்னா சேனல் வந்து பிளாக் ஆனாலும் அந்த நீங்கள் எழுதி வச்சுருந்தா கண்டிப்பாக அந்த முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சிம்பிளாக என்னுடைய தயார் மெத்தட் என்னென்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக நம்ம எப்படி ஒரு ஒரு அந்த இருபத்தி ஒரு நாளில் நம்ம எப்படி ஒன் வீக்காக செகண்ட் வீக் தேர்ட் வீக்னு சொல்லிட்டு பிரித்து அவனுக்கு வந்து ஒர்க் அவுட் முறை கொடுத்து அவங்ககிட்ட நல்ல ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல் தான் கொஞ்சம் நான் என்னுடைய ஸ்டைலில் ரெடி பண்ணுவேன். இதுலேயும் நிறைய வேரியேஷன்லாம் இருக்குது. நான் ஓ ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டான புதுசாக வரவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமிங்கில் நீங்கள் சேவலை கையில் எடுத்துங்க. ஏழாவது நாளில் எடுக்கும்போதே எப்பவுமே பண்ணுற மாதிரி தான் சேவலுக்கு இறப்பையில் தீனி இருக்கான்னு பாருங்கள். சப்போஸ் தீனி இருந்துச்சுன்னா சேவலை கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி வச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் சேவலை பேடாக ஓட்டலாம். ஏன்னா இன்றைக்கி ஓகேங்களா, இதே போல் தான் எப்பயும் சரி. சப்போஸ் தீனி இருந்துச்சுன்னா தீனி இருக்கும்போது நீங்கள் வேலை வாங்கிடாதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் நைட்டில் நீங்கள் அது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக இறப்பையில் தீனி இருக்க சான்ஸே கிடையாது. அதுபோல் கரெக்டாக காலையில் நீங்கள் போய்ட்டு அந்த ரிங்கை பார்த்தாலும் சரி, இல்லை அந்த சேவல் இருக்கிற இடத்துல போய் பார்த்தாலும் புழுக்க பார்த்தா நல்லா கட்டியாக போடும், சரிங்களா? அதுதான் நல்ல ஒரு சேவல் வந்து தயார் வாங்கிடுச்சுன்னு ஒரு கண்டிஷன். இப்போ ரெண்டாவது பேடா எப்படி போட சொல்லியிருப்போன்னா, உங்கள் கலசம் டைமிங் பதினஞ்சு நிமிஷமா இல்லை இரு இருபது நிமிஷமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அந்த இருபது நிமிஷமும் நீங்கள் பேடா ஓட்டலாம், இல்லை பதினஞ்சு நிமிஷமும் பேடா ஓட்டலாம்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி அதே போல் தான். ஆனால் இன்றைக்கி நீங்கள் எப்படி போகிறீங்கன்னா கொஞ்சமாக பிரிச்சுக்கங்க. ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினேழு நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா பேடா ஃபுல்லாக ஓட்டுங்க. இந்த பேடா ஓட்டும் போது நான் சொல்லியிருப்பேன், சேவலை முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக எங்கேயும் போயிட்டு அடிச்சுக்கு முள்ளு கிள்ளு உடையாமல் பேடா ஓட்டணும். இந்த மாதிரி நீங்கள் தரையிலையும் சரி வேறு ஏதாவது ரிங்கில் போட்டாலும் சரி எல்லா விரலுக்கும் டேப் அடிச்சுங்க. இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் டேப் வாங்கி நல்லா சுற்றிக்கிங்க. அது பத்து ரூபா தான் இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றி சுற்றிட்டு ரொம்பவும் டைட்டாக சுற்றாதீங்க, சும்மா ஓரளவுக்கு லெகுவாக சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேடா ஓட்டுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் பேடா முடிஞ்சிச்சுன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் இல்லை ஒரு நாலு நிமிஷம் சேவலை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் நல்லா நிற்க வைங்க. நிற்க வச்சுட்டு திருப்பி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் பேடா ஓட்டுங்க. ரெண்டு பேடாவாக ஓட்டுங்க, சரிங்களா? பேடா ஓட்டிட்டீங்க. பேடா ஓட்டிட்டு எப்படியும் கிட்டத்தட்ட பார்த்தா நீங்கள் சேவல் ஏழு மணிக்கு எடுத்தாலும் சரி ஒரு ஒன்பதுக்குள்ளே, இப்போ ஒன்பது மணிக்கு எடுத்தாலும் சரி ஒரு ஒன்பதுக்குள்ளே நீங்கள் சேவலை வந்து காலையில் நாஸ்டா கொடுத்துடணும், சரிங்களா? அதுக்கு முன்னே மெயினாக ஒன்று சொல்லவே மறந்துட்டேன் ஸ்டார்டிங்கில். என்னென்னா நீங்கள் சேவலை எப்பயுமே கையில் காலையில் எடுக்கும்போது நல்லா மூஞ்சி முகத்தை எல்லாமே கழுவிட்டு சேவலுக்கு சளி தட்டி எடுத்துகிட்டு எப்பயும் சொன்ன மாதிரி தான், ஒன்று அந்த தம்மு பொடி இல்லை தம்மு உருண்டை. நீங்கள் தம்மு பொடியை பார்த்தா மாவில் பிசைஞ்சு கொடுத்துருவீங்க. ஸோ அதனால் தம்மு உருண்டை உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு பச்சை முட்டையை ஒரு சிரிஞ்சில் எடுத்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சேவலை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேடா ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வந்து நாஸ்தா நீங்கள் கொடுக்கும்போது அந்த நாஸ்தாவில் காலை டிஃபனில் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃபுல் லோடெலாம் ஏற்றாதீங்க இன்றைக்கி. ஏன்னா ஏழா வாரத்தில் மொதல் வாரத்தில் லாஸ்ட் நாள், அதனால் ஒரு பத்து இல்லை ஒரு பன்னெண்டு உருண்டை கொடுங்க. எல்லாமே ஒவ்வொரு உருண்டையும் பார்த்தோன்னா அந்த கோலி சைஸ், சின்ன சின்ன கோலி சைஸ் இருக்குல்ல, அந்த கோலி சைஸில் உருண்டை பண்ணி நீங்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ நாஸ்தா கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சேவலை திருப்பியும் கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு எடுத்து நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறீங்க. ஃப்ரீயானா எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், வாடிலேயோ இல்லைனா உங்கள் இட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காலில் கயிறு கட்டுற பசங்க தான் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நீங்கள் கயிறு நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட அதை நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா கயிறு கட்டுங்க. ஏன்னா அந்த கயிறு கட்டும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் சேவலை கயிறு கட்டிட்டு போயிடுவீங்க, ஏதாவது ஒரு சேவல் எக்கு தப்பாக வந்து அந்த கிட்ட வந்துடும். அது கொஞ்சம் இழுத்து இழுத்து இழுத்துனாங்கன்னா அதனுடைய முள் பார்த்தா லூஸ் ஆகிடும். ஸோ அப்போ போச்சா, இப்படி தான் நடக்கும் கண்டிப்பாக. இது இந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு தயார் பண்ணும்போது சேவலை கயிறில் கட்டாதீங்க, ரிங்கில் போட்டுங்க. உடனே யாரும் கட்டாதீங்க. நீ நான் இல்லை இல்லை ப்ரோ நடக்குன்னா எப்படி வேணால் நடக்கும் தான் கண்டிப்பாக. இப்போ நான் ரிங்கில் போடுவோம், ஏதோ ஒரு சேவல் ஒன்று வந்து நம்ம கொஞ்சம் வெளியே சரி தெரியாமல் யாருனா வீட்டில் இருக்கவங்க இல்லை புதுசாக வரவங்க நம்ம வாடிக்கு திறந்து விட்டுருவாங்க, அது போய் வாய் போட்டுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் சொன்னேன், நம்ம சேவலை கொஞ்சம் அந்த தயாரில் மட்டும் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சரிங்களா? சரிங்க, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடுவோம். இப்போது நீங்கள் சேவல் காலையில் பேடா ஓட்டியாச்சு, நாஸ்தா கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டரை இல்லை ஒரு ரெண்டு மணி டைமில் சேவலுக்கு திருப்பியும் இன்றைக்கி மதியம் ஃபுட்டாக பார்த்தா நம்ம இதுக்கு முன்ன பார்த்தா இந்த ஆட்டு நரம்பு போட்டிருப்போம். ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தில் மொதல் வாரத்தில் லாஸ்ட் நாளில் இன்றைக்கி என்ன என்ன கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட ரொம்ப சேவல் வந்து ரொம்ப சேவல் கொஞ்சம் வெயிட் ஏற்றணும் அப்படின்னு நினச்சா இந்த ஒரு நாள் மட்டும் என்ன பண்ணீங்கன்னா நல்லா சி சிறு வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கங்க. அது கூட பட்டை லவங்கம் இது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு அவிச்ச முட்டையோட மஞ்சள் கரு இருக்குல்ல, ரெண்டு மஞ்சள் கருவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு உருண்டை நாலு உருண்டை வர மாதிரி கொடுத்துருங்க. சரிங்களா? கொஞ்சம் சேவலுக்கு வெயிட் ஏறணும்னா, சப்போஸ் என் சேவல் வந்து நல்ல குட் கண்டிஷன் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த பட்டை லவங்கம்லாம் தேவையில்லை, செம்பருத்தி மகரந்தம் அது வந்து சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கடையில் நாட்டு மருந்து கடையில் ஒரு இன்றைக்கி ஒரு நாளுக்கு மட்டும் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் வாங்கிக்கிங்க. அது கூடவே இந்த ஊறுதல் பொடி அதுவும் ஒரு ஒரு சிட்டிகை வாங்கிட்டு இந்த தயார் மாவே சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அந்த சொன்ன மகரந்தத்தையும் ஊறுதல் தலையும் அது கூட மிக்ஸ் பண்ணி இதுவும் ஒரு நாலு உருண்டை நாலு உருண்டை அதிகம் ஒரு ரெண் மூணு உருண்டை வர மாதிரி சேவலுக்கு கொடுத்துட்டு தண்ணி கொடுத்துட்டு விட்டுருங்க. விட்டுட்டு ரெண்டு மணிக்கு நீங்கள் கொடுத்துறீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு விட்டுட்டு திருப்பியும் சேவலை கரெக்டாக ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு சேவலை கையில் எடுங்க. அதுக்கப்புறம் தான் வேலையே நம்மக்கிட்டே இருக்குது. இப்பயும் சொல்கிறேன், சப்போஸ் நாலரை மணின்னு சொல்கிறது உங்களுக்கு டைம் செட் ஆகலாம். நீங்கள் ஆறு மணிக்கு கூட சேவலை கையில் எடுக்கலாம், சரிங்களா? எத்தனை மணிக்குன்னு எடுத்தாலும் நான் ஏன் அந்த ஆறு மணிக்கு மேலே போகலாம், அந்த அந்த மாலை சூரியன் மறையும் போது அந்த அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கெலாம் சேவலை நீங்கள் எடுத்துட்டா வச்சுக்கோ, அது ஒரு ஆனால் அந்த ஹீட் வந்து பார்த்தா சேவலுக்கு ரொம்ப நல்லது, சேவலுக்கு நமக்கும் நல்லது. அந்த டைமிங்கில் நம்ம சேவல் போடும்போது நான் அந்த தட்பவெப்ப நிலையெல்லாம் சேவலுக்கு நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம அந்த டைமில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், காலையில் மோஸ்ட் ஆஃப் தேய்க்கிறத விட ஈவினிங்கே தேய்க்கிற சேவல் பார்த்தா கொஞ்சம் வந்து கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ சேவலை எடுத்துகிட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு நல்லா கை பாருங்கள். ஓகேவா? இன்றைக்கி இன்றைக்கி வந்து நீங்கள் நல்லா சேவலை எந்த அளவுக்கு உங்களால் சேவலை பக்குவமாக அழுத்தி கை பார்க்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா கை பார்த்துருங்க. எப்படி சொல்ல பாருங்கள், நல்லா சேவலை முகத்தை தொடச்சிட்டு உள்ளங்கையில் சேவலை வச்சு லைட்டாக அந்த முகத்தை நல்லா தேய்ச்சி விடுங்க. லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் அந்த கண் ஜவ்வு கீழே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே கழுத்தை எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு ரெக்கை, நெஞ்சு, கால், தொடைன்னு சொல்லிட்டு நல்லா கை பார்த்துருங்க. மெயினாக கட்டா நம்ம முதுகுலேருந்து கட்டா தேய்க்கிற அந்த ஒரு தேய்ப்பு மட்டும் கொஞ்சம் மற்ற இடத்துல தேய்க்கிறத விட அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி தேய்ங்க, சரிங்களா? தேய்க்கும் போது அந்த பொசிஷனில் கரெக்டாக கொண்டு போங்க, சரிங்களா? நீங்கள் காலை ஒரு காலை முன்ன பின்ன வச்சு தேய்க்காதீங்க, ரெண்டு காலையும் ஈவனாக வச்சுட்டு அந்த கட்டால் தேய்ச்சி விடுங்க. இதெல்லாம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் பார்க்கறதே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சேவலை கொஞ்சம் மண்ணுக்கிட்ட ஃப்ரீயாக விட்ருங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, நல்லா உங்களுக்கு ஏற்ற வசதியான நல்லா பக்குவமான இடத்துல உக்காந்துருங்க. உக்காந்துட்டு சேவலை உங்கள் தொடைக்கீழ வச்சுருங்க. தொடைக்கு சென்டரில் வச்சுட்டு சேவலை ஃபுல்லாக கழுத்தை நல்லா உருட்டுங்க. இந்த கழுத்தை உருட்டும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக இருக்கிறவங்க மெயினாக தெரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் உங்கள் கையில் ஈரமாக இது பண்ணிவிட்டு நீங்கள் கழுத்தை உருட்டுங்க. ஏன்னா எதுவுமே நீங்கள் கையை நனைக்காமல் கழுத்தை உருட்டினா சேவலுக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். அது அந்த நீங்கள் பிசைகிற அந்த வாட்டமே சேவலுக்கு வராது. அதனால் எப்பவுமே சேவலுக்கு உங்கள் கையில் நனைச்சிட்டு அப்படியே இல்லையா உங்கள் வாயில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா சேவல் கொஞ்சம் தள்ளி நிற்க வச்சுட்டு நல்லா ஊதிட்டு அப்புறமா கழுத்தை உருட்டுங்க. கழுத்தை உருட்டும் போது சொல்லியிருப்பேன், எப்பவுமே நம்ம இந்த ஜோட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு அப்புறமா கீழே அந்த கழுத்தை மூணு மூணு பிரிவாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டுங்க. உருட்டிட்டு நல்லா அப்புறம் சுற்றுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஒரு உங்கள் குரு உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த போல் நல்லா கழுத்தை உருட்டுங்க, சரிங்களா? கழுத்தை உருட்டு கொஞ்சம் சேவலை தள்ளி நிற்க வச்சுட்டு தொடைங்க, தொடச்சி விடுங்க. அப்படிலாம் ஒரு அட்டையை எடுத்து நல்லா விசிறி விடுங்க. விசிறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வெளியே திருச்சியில் விடுங்க, ஓகேங்களா? நீங்கள் தயார் பண்ணுற சேவல் திருச்சியில் இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த ரிங்கில் இந்த கயிறு கட்டி வச்சுருக்க எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கும்போது சேவலை நல்லா நீங்கள் ஈவினிங் டைமில் நல்லா வேலையை வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் சேவலை நல்லா திருச்சியில் விடுங்க, சரிங்களா? அதுக்குன்னு ஏதாவது ஒரு பொட்டை கூட நீங்கள் போட்டு விட்டுனா வச்சுக்கோ, அது என்ன பண்ணுன்னா துரத்த ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனை ஐ மீன் காலில் அடிபட்டுடலாம், நகம் உடஞ்சிடலாம். சப்போஸ் ஏதாவது காலை வந்து கொஞ்சம் டோன் ஆகி கொஞ்சம் சுளுக்காக நிறைய வாய்ப்பு இருக்குது. சேவலை சும்மா அப்படியே பக்குவமாக எங்கேயுமே போகாத மாதிரி உங்கள் கண் எதிரில் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டா அது நல்லா மண் பறிக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் சேவலை விடுங்க, சரிங்களா? ஃபுல்லாகவே இப்போ நீங்கள் உங்களை வந்து நான் அஞ்சே முக்கால் நீங்கள் ஆறு மணிக்கு எடுத்தாலும் சரி, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடும். முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சுன்னா ஏழு மணிக்கா சேவலுக்கு அடமாவு, ஓகேங்களா? காலையில் உங்களை வந்து நாஸ்தா பார்த்தோன்னா ஒரு பத்து பன்னெண்டு உருண்டை கொடுக்க சொல்லியிருப்பேன். அதே போல் தான் இன்றைக்கி நைட்டும் ஒரு பாஞ்சு உருண்டை நல்லா மாவை போட்டு சுடு தண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு பாஞ்சு உருண்டை நல்லா கோலி குண்டு சைஸில் உருட்டி கொடுத்துட்டு செரிஞ்சி உள்ள சுடு தண்ணி வச்சு ஃபுல்லாக சேவலுக்கு இப்போ ப ஒரு முக்கால் தீனி எடுத்துச்சு இல்லைனா அரை தீனி எடுத்தாலும் நீங்கள் சேவலை ஃபுல்லாக அந்த இறப்பை ஃபுல்லாகவே ரப்பற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொடுத்துருங்க. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு எம்எல் இல்லை ஒரு நாலு எம்எல் தண்ணி வாங்கும். அந்தளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இந்த நாசி, அந்த கால் மடிப்பு, தோடை, அப்புறம் இந்த ஆசனம் வைக்கிட்ட எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சளை நல்லா கொஞ்சம் குழ குழன்னு பிசைஞ்சி அங்கே தடவி விட்டுட்டு அப்படி பொறுப்பாக எடுத்துன்னு போய்ட்டு வாடியில் விட்டு ஏழாவது நாள் தயார் முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ முழுசாக பார்த்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்களுக்கும் சப்போஸ் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினச்சா ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.